வணக்கம், தினகரன் பேசுகிறேன். ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்கார் இப்போ. அது எல்லாருக்குமே புதுசாக தெரிந்த பெயர் தான். என்னை போன்று இதில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு நல்லாவே தெரியும். 2011லேருந்து 16 வரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் திரு MK Stalin அவர்கள் நமக்கு நாமேன்னு ஒரு திட்டத்தை கொண்டாந்தார். அவர் கலைஞர் இருந்தார், இப்போ அதிமுகனுடைய ஆட்சி. அந்த நமக்கு நாமே திட்டத்தினுடைய ஆர்கனைசராக செயல்பட்டு திறம்பட செயல்பட்டதனால் அவரை MKS அவர்கள் பக்கத்தில் வச்சுருந்தார், இந்த ஆதவ் அர்ஜுனாவை. அதுக்கப்புறம் சில காரணங்களுக்காக அதிலிருந்து வெளியே போய் 2021ஆம் ஆண்டு இதே திராவிட முன்னேற்றக் கழகம் பிரசாந்த் கிஷோரை நாடிய போது, அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி கொண்டு வரும்பொழுது அந்த பிரசாந்த் கிஷோருக்கு இடதுகை வலதுகை எப்படி வேணால் வச்சுக்கோங்க, அதனுடைய ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்து செயல்பட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வெற்றி வாய்ப்புக்காக பாடுபட்டவர்களில் இவரும் ஒருவர். One among the 100 or 200 வச்சுக்கோங்க, இதுதான் உண்மை. இது இதற்கு பிறகு 2023ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகளினுடைய கட்சியில் வந்து இவருக்கு துணை பொதுச் செயலாளராக கொடுக்கப்பட்டது. எனக்கு அப்பொழுதே தெரியும், எவ்வளோ பேர் 30 வருஷமாக திருமா கூட இருக்காங்க, எவ்வளோ அவமானங்களையும் அக்கிரமங்களையும் பொறுத்துன்னு இருந்தவங்களெல்லாம் யாரையுமே துணை பொதுச் செயலாளராக கொண்டாடல. இது மாதிரி ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டாக கொண்டாடுறாங்களே. இன்னும் இதில் விசிகா வந்து ஒரு காலகட்டங்களில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி விசிகாவை வந்து கல்கின்ற பத்திரிகை ரொம்ப ஹைலைட் பண்ணி ஒரு நேர்மையான ஒரு மனிதர், நாணயமான ஒரு மனிதர்னு ஹைலைட் பண்ணி படித்த போது தான் எனக்கே கூட, ஓ விசிகா இது போன்ற ஒரு கட்சியா, திருமாவளவன் இது போன்ற ஒரு மனிதரா என்று கல்கியை பார்த்து தான் நானே தெரிஞ்சேன்னா. இப்போ மாதிரிலாம் ஒரு ஹைலைட் கிடையாது. அப்போது இந்த வீடியோ, இந்த டெலிகிராஃப், இந்த வாட்ஸ்அப், இந்த மாதிரி சேனல்லாம் இல்லாத காலகட்டத்தில் கல்கி தான் இவரை பற்றி மிக உயர்வாக எழுதியது. அது மாதிரி நடந்து கொண்டார். அவருக்கு கீழே இருக்கவங்கள பற்றி எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் உண்மையான நேர்மையான நாணயமாலாம் இருக்கார். பட் எப்படி ஆதவ அர்ஜுனாலாம் போய் அவர் ஒரு துணை பொதுச் செயலாளராக கொண்டாடுறார், அதுக்கப்புறம் அவர் வெளில போகிறார். இதெல்லாம் ரொம்ப அந்த ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருக்கணும். மன்னர் ஆட்சின்றார். அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு 10 வருஷம் நீ பயணித்த அந்த கட்சியை ஆட்சிக்கு வருது. அப்போ எப்போ மன்னர் ஆட்சி? அப்போது உதயநிதியே வரலையே, அந்த காலகட்டங்களில் உதயநிதியே வரலையே, நீ எப்படி ஸ்டாலினை மன்னர் ஆட்சின்னு சொல்லுவ? இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஒரு பெரிய பிஸ்னஸ் விஷயங்க. இதெல்லாம் இது ஏதோ நாட்டுக்கு உழைத்த நல்ல ஒரு மாதிரி. யார் இவர்? ஆதவ் அர்ஜுனா யார்? என்ன பண்ணார்? சமூகத்துக்காக என்ன பண்ணார் சொல்லுங்கள். இது வரைக்கும் என்ன சோஷியல் சர்வீஸ் பண்ணியிருக்காரு? எந்த சோஷியல், இந்த மீடியாவுக்கும் ஒன்றுமே கிடையாது. எல்லாத்தையும் எடுத்து எடுத்து போடுறானுங்க. எல்லாமே போட வேண்டியது, ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது. யார் இவரெல்லாம் வர முடியுமா? ஹைலைட் ஆக முடியுமா? இந்த விசிகா மாதிரி ஆளுங்க வந்து எதுக்கு தான் இந்த ஆளுங்கெல்லாம் ஒரு துணை பொதுச் செயலாளர்னு கொடுத்தாங்கன்னு தெரில. அவர் பேசுகிற இஷ்டத்துக்கு எப்படி ஃபோக்கஸ் பண்ண விடலாமா?
அதுதான் எங்கே யாரை வைக்கணுமோ அதை வந்து ஒரு கட்சியில் தெரியும். இது எம்கேஎஸ் அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டுதான் அவரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைத்தார். அது திருமாவளவன் அதில் ஏமாந்து விட்டார் என்று தான் நான் சொல்லுவேன் என்று மட்டும் சொல்லி, யார் யாருங்க யார் யாரோ வர்றவங்கெல்லாம் ஒரு 50 வருஷமாக 100 வருஷமாக ஒரு பாடுபடுற ஒரு இயக்கத்தை, ஒரு கட்சியை, அரசியல் எதுவுமே தெரியாமல், வரலாறு எதுவுமே தெரியாமல் எதை எதையோ பேசி மக்களை திசை திருப்புகின்றனர். இளைஞர்களே, நீங்கள் ஏமாந்து விடாதீர்கள். இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் மட்டுமல்ல, இன்னும் எவ்வளவோ ஏமாற்றுபவர்கள் இந்த சமூகத்தில் வந்து உங்களை ஏமாற்றுவார்கள். நீங்கள் முன்னிலை வகுத்து வாருங்கள். ஆதவ் அர்ஜுனா யார் அவர்? நீ வா முன்னால். யங்ஸ்டர்ஸை நான் கேட்டுக்கிறதுல நீ வா முன்னாடி, முன்னாடி வந்து நில்லு. அப்போ நிற்கும் போது நீ முன்னுக்கு வருவ. இவங்களெல்லாம் நம்பி நீ பின்னால் போகாத. என்ன பேச்சு திறமை இருக்குது? தமிழை ஒழுங்காக உச்சரிக்க தெரியாதவர் தான் ஆதவ் அர்ஜுனா. நீங்கள் அவர் தமிழ் பேச்செல்லாம் எடுத்து கேட்டு பாருங்கள். தமிழை சரியாக உச்சரிக்க தெரியாது, ஆங்கிலத்தை சரியாக பேச முடியாது, அரசியலை சரியாக புரிந்து கொள்ள முடியாது, அரசியலை சரியாக எடுத்து சொல்ல முடியாது. அப்போ ஏன் நீ திராவிட முன்னேற்றக் கழகத்தில் 10 ஆண்டுகள் பயணித்தாய்? ஏன் ஸ்டாலின் அவர்கள் அந்த சிஎம்மாக வரும்போது பிரசாந்த் கிஷோருடன் பயணித்து ஸ்டாலின் அவர்களை சீஃப் மினிஸ்டர் அந்த போஸ்ட்டுக்கு கொண்டு வர பாடுபட்டாய்? நீ ஒரு ஆள், அது 100 பேரில் நீ ஒரு ஆள். அது ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டில் இருந்ததுனாலேயே நீ ஏதோ பெரிய ஆள் ஆகிடுவேன்னு பார்த்துறாத. இதான் நான் சொல்லுவேன். எனக்கு டிஎம்கே மேலே கூட இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டுங்க. அது யார் யாரை எங்கே கொண்டாடணுமே முடியாது. இவங்களெல்லாம் எடுத்து வந்து முன்னால் வைக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்க. கலைஞர் இந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணியிருக்காரு. எல்லாரையும் மேலே கொண்டாடுவார். அவன் எல்லாம் கலைஞர் முதுகில் குதிட்டு போவான். எனக்கு எரிச்சலாக இருக்கும் இதெல்லாம். ஏன் தான் இந்த மனுஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரோன்னு. அதே தான் ஸ்டாலின் கூட பண்ணுறாரோன்னு எனக்கு தோணுது. அதனால் கொஞ்சம் கவனிப்பாக இருக்க வேண்டும் என்று மட்டும் சொல்லி, வாழிய செந்தமிழ் வாழ்க நற்றமிழ் வாழிய பாரத மணித்திருநாடு. இது மாதிரி ஆட்கள்லாம் வரக்கூடாதுங்க. ஜூடோ பாலிட்டிஷியன்ஸ் இல்லையா? ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையை பண்ணால் தான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. மக்கள் சேவையெல்லாம் கிடையாதுங்க. இவங்கெல்லாம் என்ன ஒரு 10 வருஷம் இந்த ஹைலைட்டில் இருந்தவங்கெல்லாம், இப்போ நாங்கள்லாம் 50 வருஷமாக இருக்கோம் பாலிடிக்ஸில். நாங்கள்லாம் முன்னுக்கு வர முடியுதா? ஏதாவது பண்ண முடியுதா? ஏதாவது செய்ய முடியுதா? அரசியலை பேசிகிட்டு இருக்கோம். 50 ஆண்டுகளாக பேசி கொண்டிருக்கிறோம். 50 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். 50 ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிறோம். 50 ஆண்டுகளாக சேவை செய்து கொண்டிருக்கிறோம். என்ன பிரயோஜனம்? மக்கள் மதிப்பதில்லை. புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே என்று மட்டும் சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.